எல்லோருக்கும் இந்த தாடி பாலாஜியின் பணிவான வணக்கங்கள். கட்சி சார்பாக, அதாவது லட்சிய ஜனநாயக கட்சியின் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதாவது மகளிருக்கான முக்கிய வாக்குறுதி. இது டைட்டிலே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. மகளிருக்கு வந்துட்டு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு நேரடியாக நிதி உதவி, அனைத்து பெண்களுக்கும் ஆண்டுக்கு ரூபாய் 50,000. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. 50,000 நேரடியாக அவர்கள் கணக்கிலேயே, அதாவது பேங்க்ல செலுத்தப்படும் அப்படின்னு இருக்காரு. இது முதல் விஷயம், ஓகேங்களா? அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் பண்றாரு. திருமண உதவி, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்ப பெண்களை சார்ந்த மணமக்களுக்கு வந்துட்டு ரூபாய் 1 லட்சம் நிதி உதவி கொடுக்குறாரு. அது போக 10 கிராம் தங்க நகையும் கொடுக்குறாரு. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு அரசியல் இதுவும் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதில்லை. இது பண்ணுறாங்க. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நேற்று அந்த நிகழ்ச்சி நான் கலந்துக்கும் போது பார்த்தேன், அத்தனை மகளிருடைய மூஞ்சிலும் அவ்வளோ ஒரு பிரைட்னஸ், அவ்வளோ ஒரு இது, நமக்காக ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. உண்மையாகவே எங்களுடைய தலைவர் ஒரு வித்தியாசமான தலைவர் தான். 2026 அவர் வந்துட்டு வெற்றி பெறுவது உறுதி. அதுக்காக நாங்களும் சேர்ந்து உழைக்க போகிறோம். உங்கள் சப்போர்ட்டும் தேவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவதாக ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. இலவச எரிவாயு, அதாவது சிலிண்டர், நம்ம LPG. அது பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கு ஆண்டுக்கு 6 சிலிண்டர், 6 LPG cylinder வந்து இலவசமாக வழங்கப்படும். எப்படி இதெல்லாம் தலைவன். அதுக்கப்புறம் நாலாவதா ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. மகப்பேறு இது திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கர்ப்பிணி பெண்களுக்கு, அதாவது கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ரூபாய் 35,000 நிதி உதவி. அது போக அவங்களுடைய ஹெல்த் கான்சியஸுக்காக, அவங்க எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காங்க, அப்படி இல்லை கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு நம்ம JCM சார்பாக வந்துட்டு இது வழங்கப்படுது. அதாவது வந்துட்டு அந்த சத்துணவு மாவு, ஊக்க, அந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கிட்டு மாதிரி கொடுக்க போகிறாரு.